ரசாயனம் 6 மாதங்களுக்கு பிறகு ஒரு பேராசிரியரோட உயிரை எடுத்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இந்த மாதிரி உண்மையான சம்பவங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணுமா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 1996 ஆகஸ்ட் 14 கேரன் வேட்டர்ஹான் அப்படிங்கிற ஒரு Chemistry professor அமெரிக்காவில் இருக்கிற டார்ட் மவுத்ங்கிற காலேஜில் பணியாற்றிட்டு இருந்தார். அவர் ஒரு லேபில் டைமெத்தைல் மெர்க்குரிங்கிற ஒரு ஆபத்தான ரசாயனத்தை கையாண்டுட்டு இருக்கிறப்போ அவருக்கு தெரியாமல் அவர் கையில் பட்டுருச்சு. அப்பவும் அவர் லேட்டெக்ஸ் க்ளவுஸ் போட்டிருந்தார். ஆனால் அந்த ரசாயனம் அந்த கையுறையும் ஊடுருவி தோலுக்குள்ளே போயிருச்சு. அந்த நாளில் எதுவுமே தெரியல. 6 மாதங்கள் கழித்து பேச்சு தடுமாறுச்சு, நடக்க முடியல, கோமா ஸ்டேஜ், அதாவது நினைவிழப்பு நடந்துச்சு. இறுதியாக 1997 ஜூன் 8ஆம் தேதி 48 வயசில் கேரன் வேட்டர்ஹான் உயிரிழந்தார். இதுதான் உலகத்தையே அதிர வச்ச லேப் விபத்து. அவர் இறந்ததுக்கப்புறம் லேபில் நடந்த பெரிய மாற்றங்கள் என்னென்னா, இந்த ஒரு மரணம் உலகம் முழுக்க லேபில் மாற்றங்களை கொண்டு வந்துச்சு தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கப்புறம் லேட்டெக்ஸ் க்ளவுஸ் தடை பண்ணாங்க, டபுள் க்ளவுனிங் மேண்டேட்ரி பண்ணாங்க, மெர்க்குரி காம்பவுண்ட்ஸ்க்கு ஸ்பெஷல் சூட்ஸ் கொண்டு வந்தாங்க, ஸ்ட்ரிக்டாக கெமிக்கல் சேஃப்டி ரூல்ஸ் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க, லேப் சேஃப்டி ட்ரைனிங் கம்பல்சரி பண்ணாங்க. இன்றைக்கி நீங்கள் பாதுகாப்பாக பார்க்குற லேப் விதிமுறைகளுக்கு காரணம் இந்த ஒரு சம்பவம் தான். அறிவியல் முன்னேற்றம் முக்கியம்தான், ஆனால் உயிர் அதை விட முக்கியம்.